வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மசாலா நூடுல்ஸு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே.
இன்றைக்கி வந்து நம்ம மசாலா நூடுல்ஸு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வேக வைப்போம். நான் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன், கொதிக்கட்டும். இந்த நூடுல்ஸ் வந்து இப்படியே இருக்கட்டும், நீளம் பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் இப்படியே வச்சுக்கலாம். நான் வந்து ரெண்டாக கொஞ்சம் உடைக்க போகிறேன். இப்போ வந்து கொதிச்சிருச்சு. நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ நான் நூடுல்ஸை வந்து கொஞ்சம் நான் நொறுக்கியிருக்கேன் பாருங்க. இப்போ போட்டுடலாம். 2 நிமிஷம் மூடி இருக்கட்டும். மொத்தம் ஒரு 5 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. இப்போ ஒரு 7-8 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி மிதந்து வந்திருக்கணும். இது வந்துருச்சான்னு பார்க்கணும். அப்படி இன்னும் கொஞ்சம் 1 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வெந்துருச்சுங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி பார்த்துக்கணும். இது வந்துருச்சு. இப்படி வந்துருச்சுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம வடிகட்டிடலாம். இதில் வந்து நம்ம ஐஸ் வாட்டர் தண்ணியை ஊற்றிடலாம் மேலே. அப்போ தான் உதிரியாக இருக்கும். வடியட்டும். இப்போ வந்து தண்ணி வடிஞ்சிட்டு கொஞ்சம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கிண்டி வச்சிடலாம். அப்போனா உதிரியாக இருக்கும். வந்து தாளிச்சிடலாம். இப்போ நம்ம 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடேறட்டும்.
எண்ணெய் சூடேறிட்டு நம்ம ஒரு கை பூண்டு வந்து நான் பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இஞ்சி கொஞ்சம் சின்ன கொஞ்சமாக பொடி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கிருச்சு, நல்லா வாசனை கமகமாக இருந்துச்சு. நான் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை பொடிசாக நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அது கூட வந்து நான் கொஞ்சம் குடமிளகா, ஒரு மிளகாவை கட் பண்ணியிருக்கேன், போட்டிருக்கேன். பீன்ஸு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுடலாம். இப்போ கேரட், ஒரு கேரட்டை நான் துருவி வச்சுருந்தேன், அதையும் போட்டுடலாம். கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுடலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் புதினாவும் மல்லியும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சோயா சாஸ் ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கலாம்.
நான் க்ரீன் சாஸ் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். டொமேட்டோ சாஸ் வந்து 2 டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். நான் லெமன் ஜூஸ் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ஒரு அரை டீஸ்பூன் மிளகு பொடி போட்டுக்கலாம். இப்போ எல்லா மசாலா எல்லாம் போயிட்டுங்க. நம்ம வந்து நூடுல்ஸை போட்டுடலாம். நூடுல்ஸை போட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா கிண்டி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. பாருங்க, அழகாக வந்துருச்சு பாருங்க. உதிரியாக தான் இருக்குது பாருங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.